நண்பர்களே, 11th தமிழில் நம்ம புணர்ச்சி விதி பார்த்துட்டு வந்தோம். புணர்ச்சி விதி நம்ம முடிஞ்சிச்சு. தினமும் ஒரு புணர்ச்சி விதி போட்டோம். அது வந்து ஃபஸ்ட்டு வந்து புக் பேக்கெலாம் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து புணர்ச்சி விதின்னு ஒரு ஹெட்டிங்கே இருக்கும் அந்த 11th தமிழில், அதுக்கு எல்லாத்தையும் முடிச்சாச்சு. இப்போ புக் பேக் ஆன்சரில் ஒன்று பார்க்க போகிறோம். எக்ஸ்ப்ளனேஷனோட பார்க்கலாம் நண்பர்களே. நிறையா புணர்ச்சி விதிகள் வந்து வேணும்னா என்னுடைய முன்னாடி வீடியோவில் போய் பாருங்கள். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. பாருங்கள், ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு ஓகேங்களா. நிலைமொழியில் குற்றியலுகரமாகவும் வரும் மொழியின் முதல் உயிரெழுத்தாகவும் அமையும் போது உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் என விதிப்படி விதியை பெறும் சொல்கிறாங்க. ஆமாம் நண்பர்களே, அது வந்து குற்றியலுகர புணர்ச்சி, வந்து குற்றியலுகர புணர்ச்சி ஓகேங்களா. இதுக்கு வந்து என்னென்னா மாசு ப்ளஸ் அற்றார் ஓகேங்களா, மாசற்றார் ஓகேங்களா. அந்த ஃபார்முலா எடுத்துகிட்டு வச்சுக்கோங்களேன். அந்த எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம்னா இது எப்படி மாறும்? மாசு ப்ளஸ் அற்றான்னு மாறும் ஓகேங்களா. நிலைமொழியில் குற்றியலுகரம் பாருங்கள், குசுடுதுபுரு நிலைமொழியில் குற்றியலுகரம் வரும் மொழி, இது எப்படி பிரிப்போம்? இச்சு ப்ளஸ் ஊன்னு பிரிப்போங்களா. குற்றியல் வரும் மொழியின் முதல் உயிரெழுத்தாக அமையும் போது பாருங்க, அற்றார் ஆன்றது உயிரெழுத்து, வரும் மொழியில் முதல் எழுத்து ஆன்றது உயிரெழுத்து ஓகேங்களா. இது வரும்போது உயிர் வரின் உக்குரல் மீறிட்டு பாருங்க, உயிர் உப்படி இந்த ஊ போயிடும். அப்போ மா இச்சு ப்ளஸ் ஆ சான்னு மாறும். அப்போ மாசற்றான்னு வரும் நண்பர்களே. பாருங்க, அடுத்தது நிலைமொழி ஈற்றில் இ ஐ வரும்பொழுது வகர உடம்படுமையாக வரும்னு சொல்லியிருக்காங்க. இது தப்பானது ஓகேங்களா. ஏன் அப்படின்னா இதுக்கு வந்து என்னன்னா இ இ ஐ வழி யவ்வும் யவ்வும் ஏனைய வவ்வும் ஏனைய உயிர்வரின் வவ்வும் ஏ முன் ஈயும் இவ்வு வரும். அந்த விதிப்படி இங்கே என்ன பண்ணால் இ இ ஐ வரப்போ இங்கே வந்து யகரா இ அதான் வரும் நண்பர்களே. ஏனைய உயிர்வரின் தான் வவ்வும் ஓகேங்களா. இது தப்பான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு பாருங்கள். அடுத்து பண்பு பெயர் புணர்ச்சி ஈறுபுதல் என்னும் விதியை முதன்மையாக விளங்கும். கரெக்ட் நண்பர்களே. இப்போ வந்து நம்ம ஏதாவது எடுத்துக்கோங்க, செங்கதிர்னு எடுத்துக்கோங்க ஓகேங்களா. செங்கதிர் அப்படின்னு எடுத்துக்கோன்னா அதை எப்படி பிரிப்போம்? செம்மை ப்ளஸ் கதிர் மாறும் ஓகேங்களா. அப்போது அந்த மை விகுதி போயிடும், அதான் ஈறுபோதல். மை விகுதி எந்த இதில் போதுவோ அதான் பண்பு பெயர் புணர்ச்சி. அப்போ ஈறுபோதல் முக்கியமானது ஓகேங்களா. அப்போ அந்த கூற்று சரியானது. தன்னோற்று என்னும் விதிப்படி பண்பு பெயர் புணர்ச்சி பொருந்தும். ஓகே, இதுவுமே வரும் நண்பர்களே. அவங்க 8 பாயிண்ட் கொடுத்துருந்தாங்க இல்லைங்களா. அந்த பாருங்க, இங்கே 8 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து தன்னோற்று எற்றல் இருக்கும் ஓகேங்களா. இதை பாருங்க, தன்னெற்று நெடு நெடு இலை ஓகேங்களா. அந்த நெடு இலைங்களா அதான் நெடுமை ப்ளஸ் இலையாக மாறும். அது வந்து ஈறுபொது விதிப்படி போயிட்டு அப்புறம் நெடு ஆகும். இட்டு ப்ளஸ் ஊனா உகரம் வீரன் உக்குர மெய்விட்டு ஓடும். அப்போ இட்டு ப்ளஸ் இ வந்து டீயாக மாறும் ஓகேங்களா. தனிக்குறள் ஒற்றுவரின் இரட்டும் அந்த விதிப்படி இதில் வரும் நண்பர்களை. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.